இல்லை.
ஆ பேர் இன்னும் போமா. நான் நாங்கள் தாரமலுக்கு போயிட்டு இருந்தோங்க. அதுக்கு இந்திரன் கட்டு வாங்கிட்டு இருந்தோங்க.
ஆ, தாரமங்கலம் எதுக்கு போயிருந்தோம்? ஆ
பானிபூரி நத்து முடி சாப்பிட்டுங்க.
ஆ
ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சுங்க.
ஆ
அதுக்கப்புறம் மழை பெஞ்சிச்சுங்க.
ஏய் இரு இரு
சைக்கிள் கடையிலேருந்து இங்கே வந்துங்க.
இருடா இருடா. அதாவது இப்போ நம்ம தாரமங்கலம் போனோம், உனக்கு எந்திரம் கட்டிட்டு ரசப்பொரி சாப்பிட்டு வீட்டுக்கு வரும்போது மழை பிடிச்சிக்கிச்சா?
மழை பிடிச்சிச்சுங்க. அதனால சைக்கிள் கடையில் நின்னா மழை விட்டோட போலாங்க.
இங்கே வந்து ஒரு சைக்கிள் செலவடையில் வந்து சைக்கிள் பஞ்சர் கடைக்கிட்ட வந்து நம்ம உக்காந்துக்கிட்டோம்.
உக்காந்துச்சுங்க.
மழை விட்டோன்னே வீட்டுக்கு போகணுமா?
மழை விட்டோன்னு வீட்டுக்கு போகணுங்க.
ம், மழை கனமாக பெய்யுதா?
ஆமாங்க.
இங்கே இப்போ ஃபோன் பார்த்து பேசுகிறா?
ஆமாங்க. இ- இ- இங்க சாப்பிட்டுங்க. அதனால கொஞ்சம் அடிச்சு போ.
சட்டர் போட்டு வச்சுருக்குறாங்களா கடைக்கு?
ஆமாங்க.
சரி, இப்போ கடைக்காரர் வந்தாங்கன்னா உன்னை பிடிச்சி அடிக்க மாட்டாங்க, இங்கே எதுக்கு வந்து உக்காந்துட்டு இருக்கிறேன்னு என்ன சொல்லுவ கேட்டாக்கா?
ஆ, மழை போயிடுமா.
சும்மா சொன்னேன்டா, அடிக்க மாட்டாங்க. உன்னை தான் கட்டி கட்டி தான் போட்டு வச்சுக்கோங்க.
எல்லாம்.
சும்மா சொன்னேன். சரி, பாய் சொல்லிடு, பாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிடு.
பாய்ங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.